ஏற்கனவே இந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கேன், என்னுடைய உடம்பில் ஓடுகிற ரத்தம் அதிமுக ரத்தம். இந்த ரத்தத்தை யாராவது மாற்ற முடியுமா? மாற்ற முடியுமா? தீர்ப்பு மூலமாக எங்களுக்கு கொடுத்திருக்க வேஷ்டியை மாற்றலாம், துண்டை மாற்றலாம், கொடியை மாற்றலாம், அப்படியே தற்காலிக தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. ஆனால் எங்கள் உடம்பில் இருக்கின்ற ரத்தத்தை யாராலும் எதுவும் தீர்ப்பு மூலமாக மாற்ற முடியாது.
கேளுங்கள், அப்படி எதுவும் புரியுதா உங்களுக்கு?
தவழ்ந்து தவழ்ந்து வந்து காலில் விழுந்த ஒரு தூரம் அண்ணன் காலில்.
அனைத்து அம்சங்களையும் கேட்டு தீர்ப்பு வழங்குவதற்கு உச்ச நீதிமன்றம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு நீதியரசர்களே, நாங்கள் அத்தனை அம்சங்களையும் விசாரணை செய்து தீர்ப்பு வழங்க இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி நாங்களும் பொறுமையோடு காத்திருக்கிறோம்.
ஐயா, ஜெயக்குமார் வந்துட்டு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்துட்டு உண்ட வீடு துரோகம் செய்த ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் கூறியிருக்காரு. அதுக்கு என்ன உங்களோட கருத்து?
உண்ட வீட்டில் உணவு கொடுத்தவருக்கே நண்பருக்கே அவர் துரோகம் செய்திருக்கிறார். காலம் வரும்போது நான் பதில் சொல்லுவேன்.
சார், இப்ப தேர்தல்ல இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, நாடாளுமன்ற தேர்தல்ல பல கட்சிகள்
அவருக்கு புரியும் நான் சொன்ன பதில்.
சார் இப்ப சார் இப்ப தேர்தலில் நாடாளுமன்ற வரப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பல கட்சிகள் எங்களோட கூட்டணி அமைக்க தயாரா இருக்காங்க அப்படின்றாங்க.
அவருக்கு புரியும்.
அது என்ன மாதிரி கட்சிகள், என்ன மாதிரி வியூகங்கள் சார்?
உங்களுக்கு அதெல்லாம் முடிவு செய்த பிறகு உங்களுக்கு தான் முதலில் தெரியும்.
சார் தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டோம் அப்படின்னு உறுதியா சொல்றீங்க.
தனிக்கதை மாறிக்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் எடுத்துக்கொண்ட கொள்கைக்கு, கோட்பாடுகளுக்கு, இலக்குக்கு தமிழக மக்களும் கட்சியினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்களும் முழுமையாக ஆதரிக்கிற சூழல் உருவாகிறது.
சின்னன்ற
கழகம் வந்து பிரிந்திருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. கழகம் ஒன்றுபட்டால் தான் வெற்றி பெற முடியும் என்பதனை நாங்கள் இந்த யுத்தத்துக்கு பிரச்சாரத்துக்கு செல்லுகிற வரை சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் செவிடன்காதி உரிய சங்காக இடத்தில் எடப்பாடி பழனிசாமி இருந்த காரணத்தினால் நாங்கள் இந்த நிலையை எடுத்து மாவட்டம் தோறும் தேர்தலை எதிர்நோக்குவதற்கு நாம் என்னென்ன கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம். அந்த பணி தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தெரிவிக்கிறோம்.
சார், இப்ப வந்து தேர்தல் அப்படின்னு சின்னம் வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு விஷயம். தேர்தல் சின்னம் வச்சுதான் பண்ண முடியும். நீங்க சின்னமோ அதிமுக கொடியோ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி
இது இறுதி தீர்ப்பல்ல. சுப்ரீம் கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. பத்தாம் தேதி விசாரணை நடைபெற இருக்கிறது.
சார், தேர்தலில் என்ன மாதிரி வியூகங்கள், என்ன மாதிரி கூட்டணி? இப்ப நீங்க மோடி தான் பிரதமர்
அனைத்து இந்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட பொழுது மாண்புமிகு அம்மா அவர்கள் காலமாகிற வரை இருந்த நிலை மீண்டும் உருவாக வேண்டும். இந்த இயக்கம் வந்து தொண்டர்களுக்கான இயக்கமாக புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள். ஏழை எளிய மக்கள் நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் தான் ஐம்பது ஆண்டு காலம் புரட்சித் தலைவர், பத்தாண்டு காலம் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் பதினாறு ஆண்டு காலம், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி புரிகிற உரிமையை மக்கள் அவர்களுக்கு தந்திருக்கிறார்கள்.
சார், மீண்டும் அதிமுக வேஷ்டி உடுத்த வாய்ப்பு, மீண்டும் நீங்க அதிமுக வேஷ்டி உடுத்த
யாரு? நான் ஏற்கனவே இந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கேன், என்னுடைய உடம்பில் ஓடுகிற ரத்தம் அதிமுக ரத்தம். இந்த ரத்தத்தை யாராவது மாற்ற முடியுமா? மாற்ற முடியுமா? தீர்ப்பு மூலமாக எங்களுக்கு கொடுத்திருக்க வேஷ்டியை மாற்றலாம், துண்டை மாற்றலாம், கொடியை மாற்றலாம், அப்படியே தற்காலிக தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. ஆனால் எங்கள் உடம்பில் இருக்கின்ற ரத்தத்தை யாராலும் எதுவும் தீர்ப்பு மூலமாக மாற்ற முடியாது.
சார், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலையும் நீங்க சார்ந்த அணி, அதாவது நீங்க சார்ந்த கூட்டணி வெற்றி
இது வந்து இந்திய அரசினை யார் தலைமை தாங்கி நடத்தப் போகின்ற தேர்தல். இந்த தேர்தல் வந்து இந்த நாட்டுடைய தேசிய கட்சிகள் தான் நாட்டை ஆள முடியும் என்ற ஒரு சூழ்நிலை நம்முடைய இந்தியாவில் இருக்கிறது. தேசிய கட்சிகளாக இரண்டு முறை வென்று பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி மாண்புமிகு பாரத பிரதமர்கள் நாட்டு மக்களுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பல்வேறு திட்டங்கள் தமிழகத்திற்கு நிறைய திட்டங்கள் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மீண்டும் மாண்புமிகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நரேந்திர மோடியான் நாட்டுடைய பிரதமராக வர வேண்டும் என்பதன் கொள்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்.
அதிமுக பாஜக கூட்டணி தான் தயாராகிட்டீங்க.
இது இப்ப இல்லை தம்பி, இப்ப இல்லை, பத்தாண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்ற தேர்தலில் கூட நாங்கள் அவங்களுக்கு தானே ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
பாஜக கூட்டணி
எந்த இடத்துலையும் வந்து சிறுபான்மையின மக்களுக்கு பாதிப்பு எங்கேயும் இல்லையே, பாதுகாப்பாக தான் இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூபிலே நிலைமை மாறிடுச்சுல்ல, சிறுபான்மை மக்கள் அவருக்கு ஆதரவாக நிலை எடுத்திருக்கிறார்கள். இல்லைன்னா அவ்வளவு வெற்றி பெற முடியாது.
சார், நீங்க பகிரங்கமா அதிமுக பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றீங்க. பகிரங்கமாக இல்ல தார்மீகா தெரிவிச்சுட்டு வர்றீங்க, இல்லை தெரிவிச்சுட்டு வரீங்க.
தார்மீக ஆதரவு, நிபந்தனையற்ற ஆதரவு.
ஆனா அது சம்பந்த கூட்டணி சம்பந்தமான சில பேச்சுவார்த்தைகளை உங்களை இன்னும் வந்து பாஜக புறக்கணிக்கிற மாதிரி தான் பண்றாங்க.
இந்த நிமிடம் வரை என்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். தொடர்பு
சார், தேனி தொகுதியில் வந்துட்டு பழைய எம்பி ரவீந்திரநாத் அண்ணனுக்கு வந்து மீண்டும் ஆதரவு இருக்கா?
பொறுத்திருந்து பாருங்க.
சார், டிடிவியோட தினகரனுடைய திரும்பி வந்து தேர்தல் கூட்டணி சொல்றீங்க. இப்போ ஒரு பேச்சு வந்து டிடிவி தினகரன் தேனியில
நான் பல கூட்டங்களில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், பிரிந்த சக்திகள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட சக்திகள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்தால்தான் கழகம் வெற்றி அடைய முடியும். அதற்காகத்தான் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நானும் வேட்பாளர் இருக்கிறேன், டி தினகரன் சார் வேட்பாளர் இருந்தார், திரு அண்ணாமலை சார் அவர்கள் அவர்கள் மிகவும் வந்து தொடர்பு கொண்டு இது கொங்கு பெல்ட்டாக இருப்பதனால் வெற்றி பெற அவருக்கு வெற்றிகளை நின்றுச்சுன்னா, சரியாக இருந்துச்சுன்னா, உங்களுடைய ஆதரவு இருந்துச்சுன்னா வெற்றி பெறக்கூடிய சூழலை உருவாகும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவ்வளோ விட பெரிய வந்து ஒரு தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் வந்து நேரடியாக வந்து பார்த்து சொல்லுவார் என்று நானும் வாபஸ் திரு தினகரன் என்ன நடந்தது? அறுபத்தி ஆறாயிரம் வித்தியாசத்தில் ஈரோடு மாவட்டத்தில் கழகம் தோற்கடிக்க என்று சொன்னால் அது யாருடைய தோல்வி? திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட தோல்வி அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மாண்பு அம்மா அவர்கள் சேவை சின்னத்தில் தன்னந்தனியாக தேர்தல் களத்தில் பொதுத்தேர்தல் இருந்தபோது ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை அங்கு வழங்கிய தொகுதி மாவட்டம், அந்த மாவட்டம்.
நீங்க வந்து ஒவ்வொரு மாவட்டமா வந்து தொண்டர்களை சந்திச்சிருக்கீங்க. சசிகலா ஜெயலலிதா இவங்கெல்லாம் சேர்ந்து போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இதுக்கான திட்டம் இருக்கு.
நான் இந்த தொண்டர்களை வந்து
அவங்களும் வந்து மீட்கணும், அதிமுக மீட்கணும் அப்படின்றாங்க. நீங்களும் அதுக்கான முயற்சி.
அவர் அவர் ஒரு கட்சி இயக்கத்தை நடத்திட்டு இருக்காருங்க. ஆனா வந்து ஒரு இணக்கமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நானே நானே ஒரு வீட்டுக்கு சென்று சந்திச்சு ரெண்டு பேருமே பேட்டி கொடுத்துருக்கிறோம். சாதகமான பதிலையும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். மாண்புமிகு அம்மா அவர்களையும் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டுதான் இருக்கிறது.
சார், இந்த சிஏ சட்டத்துக்கு
இந்த இணையலாம் இணையணும் அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி நான் பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னா என்ன சார்?
யாரு அவர் எங்க எங்க பேச்சுவார்த்தை கூட போறாரு? அவரே ஒரு சதவீத வாய்ப்பு இல்லைன்னு தரல, இல்லைன்னு தரல.
அவரை கேளுங்கள், அப்படி எதுவும் தெரியுதா உங்களுக்கு?
தவழ்ந்து தவழ்ந்து வந்து காலில் விழுந்தா ஒரு தூரம், அண்ணன் காலில்.
ஓ, அதாவது நம்ம அந்த மாதிரிலாம் அநாயகமா வந்து நம்ம வந்து சொல்லுங்க.
சார் இந்த சார் இந்த சிஏ சட்டத்துக்கு வந்துட்டு ஓபிஎஸ் அவரோட கட்டுப்போ இது அவரோட வரி வற்புறுத்தலின் பேர்லாம் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி
அவர் தானே எம்பிகளை சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. எடப்பாடி பழனிசாமி வீட்டுல தான் மீட்டிங் நடந்துச்சு. இப்ப எது வேணாலும் பேசாம பேசுறாரு.
இல்லை சார், இன்னைக்கு வந்து சிறுபான்மையர்.
நிலைமைக்கு தகுந்த மாதிரி நிலைமைக்கு தகுந்த மாதிரி இப்ப பேசுறாரு. அந்த மாதிரி பேச்சுவார்த்தை எங்களிடம் எந்த காலத்துல வந்ததில்லை. அவர் வாயில சொல்றது பொய், நம்பாதீங்க.
Okay sir, thank you thank you sir.